இன்றைக்கு அந்த மீட்பு பயணத்தை தொடங்க இருக்கிறீங்க. எந்த அளவுக்கு மத்திய அரசுக்கு வந்து இது அழுத்தம் தரும்னு நினைக்கிறீங்க?
நேற்று தினம் அனைத்து கட்சி கூட்டத்தில் மிக தெளிவான தீர்மானத்தை நாங்கள் நிறைவேற்றியிருக்கிறோம். இந்த மீட்பு பயணம் என்பது படிப்படியாக முதற்கட்டமாக அனைத்து கட்சிகளின் சார்பில் பல்வேறு காலகட்டங்களில் ஆர்ப்பாட்டங்களை, மறியலை நடத்தியிருக்கிறோம். அதை தொடர்ந்து முழு அடைப்பு போராட்டத்தை நூற்றுக்கு நூறு சதவீதம் வெற்றி பெறக்கூடிய வகையில் இதுவரையில் தமிழக வரலாற்றில் இப்படி ஒரு முழு அடைப்பு நடைபெற்றதாக வரலாறு கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கிறது அந்த முழு அடைப்பு போராட்டம். அதை தொடர்ந்து இன்று திருச்சி மாவட்டம் முக்கொம்பிலிருந்து கடலூர் வரையில வருகிற பதிமூணாம் தேதி வரையில் இந்த பயணத்தை, காவேரி மீட்பு பயணத்தை, விழிப்புணர்வு பயணத்தை நடத்த இன்று காலையிலே தொடங்குகிறோம். வருகிற ஒன்பதாம் தேதி இன்னொரு கட்டமாக அரியலூர் மாவட்டத்திலிருந்து அந்த பயணம் தொடங்கி அது கடலூரில் வந்து சேரவிருக்கிறது. கடலூரிலே நிறைவாக ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டத்தை நடத்தி அதில் சில தீர்மானங்களை நிறைவேற்றி அதற்கு பிறகு அங்கிருந்து ஒரு மிகப்பெரிய பேரணியாக நாங்கள் புறப்பட்டு சென்னை ஆளுநரை சந்தித்து எங்களுடைய தீர்மானங்களை அவரிடம் நாங்கள் வழங்கவிருக்கிறோம்.
சார், இப்ப பாத்தீங்கன்னா இங்க வந்து AIADMK சார்பில் வந்து உண்ணாவிரத போராட்டம் நடத்தப்பட்டது. இங்க இருக்கக்கூடிய ஆட்சி மாறினால்தான் இந்த காவிரி மேலாண்மை அமைக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே அறுதி பெருமை.
அதாவது ஆட்சி ஆட்சி மாறுகிறதோ மாறவில்லையோ அது வேறு. ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் செய்ய வேண்டிய வேலை இது. ஆனால் ஆட்சியில் இருக்கக்கூடிய இந்த AIADMK பொறுத்த வரைக்கும் தாங்கள் ஆட்சியில் தொடர்ந்து இருக்க வேண்டும் என்பதற்காக மத்திய அரசிடம் மண்டியிட்டு சரணாகதி அடைந்திருக்கக்கூடிய இந்த நிலையில இந்த நிலை இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இதற்கு ஒரு விடிவை ஏற்படுத்துவதற்காகத்தான் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் ஒருங்கிணைந்து இந்த போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். எனவே பதிமூணாம் தேதி இந்த போரா இந்த இந்த மீட்பு பயணம் முடிவுற்றதற்கு பிறகு தேவைப்பட்டால் மீண்டும் கூடி அதற்கு அடுத்த கட்ட நடவடிக்கையில் நிச்சயமாக நாங்கள் இறங்குவோம்.
சார், நீங்க நடத்தின இந்த போராட்டம்
நேரடியா சந்திச்சு வலியுறுத்துவீங்களா சார்?
தலைவர் இந்த இப்ப கருப்பு கொடி காட்டப்படுமா பிரதமர் வரும்போது?
பிரதமர் வந்து யாரையும் சந்திக்க அவர் தயாராக இல்லை. ஏனென்றால் ஏற்கனவே அனைத்து கட்சி கூட்டத்தில் போட்ட தீர்மானத்தையும் மதிக்கல, சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தையும் அவர் மதிக்கல. அதனால தனிப்பட்ட முறையிலே நாங்கள் சந்திக்க வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக அவர் சந்திக்க மாட்டார். எனவேதான் அவரை நாங்கள் கருப்பு கொடியோடு சந்திப்பதற்கு திட்டமிட்டிருக்கிறோம்.
சார், தமிழக அரசு வந்து உங்க மேல போட்ட வழக்கு பதிவு பத்தி என்ன நினைக்கிறீங்க? நீங்க நடத்தின போராட்டத்தை வன்முறையா பாக்குறாங்க.
காவேரி பிரச்சனைக்காக எந்த வழக்குகள் எங்கள் மீது போட்டாலும் அதை மிக சந்தோஷமாக, மிக பெருமையாக அதை ஏற்றுக்கொண்டு என்ன தண்டனை கொடுத்தாலும் அதை பெருமையோடு ஏற்றுக்கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஜெயலலிதாவை போல அல்லது ஜெயலலிதாவுடைய அந்த அடிவருடிகள் தண்டனை பெற்றார்களே அதுபோல எங்களுக்கு தண்டனை கிடைக்க வாய்ப்பு கிடையாது. காவேரி பிரச்சனைக்காக கிடைக்கக்கூடிய தண்டனையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறோம்.
வாழ்க வாழ்க வாழ்கவே! அண்ணன் தளபதி வாழ்க!